அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் துவங்குகிறது. ஷடசீதி புண்ணிய காலம் என்று அந்த மாதத்தை சொல்லுவார்கள். புரட்டாசி என்னாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? புரட்டாசிங்கிறது கன்னி மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம். இந்த புரட்டாசியில நம்ம பகவானை நினைப்பதன் மூலம் கோவிந்தா அப்படின்னு சொன்னா என்ன சொல்றோம்? ஒரு விஷயம் நமக்கு போயிடுச்சு, நம்ம விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க. பொதுவாக கேலியா சொல்லுவாங்க, கோவிந்தா கோவிந்தா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் போயிடுச்சுன்னு அர்த்தம். அவங்க தவறாக சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு பாவங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் கோவிந்தா, அதுக்கு தான் இதுக்கு கோவிந்த மாதம்னுட்டு பேர். இந்த புரட்டாசி மாதம் நாளைக்கு பிறக்குது, செவ்வாய்க்கிழமை மங்களகரமான வாரத்தில் பிறக்குது. அன்னைக்கு ஒரு அற்புதமான விரதத்தை நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது என்னங்க அது டெய்லி விரதம் என்ன? ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. டெய்லி ஏதாவது பெருமாளை ஒரு காரணம் வச்சுக்கிட்டு ஒரு பாசுரத்தை சொல்கிறது, ஒரு வேண்டுதல் செய்கிறது நல்லது தானே. அது நமக்கு அன்னைக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக நம்ம பாசுரத்தை சொல்கிறோம், நமக்கு அதனுடைய பலன் அடைகிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், ஆனந்தமாக இருக்கிறோம், நல்லது தானே அது. இப்போ நாளைக்கு புரட்டாசி மாதம், நாளைக்கு என்ன விசேஷம்? அனந்த விரதம்னுட்டு ஒரு விரதம் இருக்குதுங்க. அனந்த விரதம். அனந்த விரதம்ங்கிறது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான விரதம், கேட்டதெல்லாம் தரக்கூடிய விரதம், குறைகளை எல்லாம் நீக்கக்கூடிய விரதம், கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய விரதம், பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான விரதம். காரணம் ஏன் அப்படின்னு சொன்னா, அனந்தன் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரை குறிக்கும். ஒன்று, பகவான் எந்த இடத்துல படுத்துக்கிட்டு இருக்கிறாரோ அந்த ஆதிசேஷனை அந்த நாமம் குறிக்கும். அனந்தன், அனந்தனா ஆதிசேஷனை குறிக்கும். அனந்தன் என்கிறவன் எல்லா இடத்திலையும் பறந்து இருக்கக்கூடியவன். கரந்தெங்கும் பரந்துளன் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு சப்தம் இருக்குது இல்லையா? அந்த சப்தத்துக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனா ஒரு நாமம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அனந்தன். அவன் எங்கும் இருப்பான், பறந்து இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பான், பல்வேறு பொருள்களாய் பலந்திருப்பான். அனந்தன், அனந்த கோடி நமஸ்காரம்னு சொல்றோம் இல்லையா? இப்ப எவ்வளவு வேணாலும் செய்யலாம். அதுக்கு அனந்தன் அப்படின்னு பேரு. அவனுக்கு எத்தனையோ நாமங்கள் இருக்கு. அனந்தனுக்கு 1000 நாமங்கள்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த அனந்தனுக்குரிய ஒரு விரதம், அந்த அனந்த பத்மநாப விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விரதத்தை பகவானே சொன்னார். மகாபாரதத்தில் இந்த மாதிரி நிறைய விரத குறிப்புகள் வருது. அதில் பஞ்சபாண்டவர்கள் காட்டில் ரொம்ப கஷ்டப்பட்ட போது பகவான் இந்த விரதத்தின் பெருமையை சொல்லி, இந்த விரதம் அனுஷ்டித்தால் உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும், நீங்க பகவானை நினைச்சு, பகவானே சொல்றார், பகவானை நினைச்சு நீங்க இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இதை தொடர்ச்சியா 14 ஆண்டுகள் யார் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல பாபங்களும் தீர்ந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்து கடைசியில பிறவி இல்லாத ஒரு பெருநிலையை அடைந்து வீடு பேற்றை அடையலாம் என்று இந்த விரதத்தை சொல்றது. அன்னைக்கு நம்ம இதை பாருங்க. இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த விசேஷமாக பகவானுக்கு பல விதமான பலகாரங்களை படைச்சி அதை சாப்பிட்றோம் இல்லையா? ஒரு காரணமிட்டு இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வந்துட்டு தான் அந்த சீடை முறுக்கு இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? பொங்கல் வந்துட்டா மார்கழி வந்துட்டோம்னா பொங்கல் பண்ணுறோம், புளியோதரை பண்ணுறோம், சில நேரங்களில் தயிர் அன்னம் படைக்கிறோம், தயிர் சாதம் படைக்கிறோம். அதே மாதிரி நாளைக்கு வந்து இந்த அதிர்சம் போலிங்கிற மாதிரியான சில சமாச்சாரங்கள் எல்லாம் படைச்சி பாலை நல்லா சுண்டை காய்ச்சி அதில் ஏலக்காய், குங்குமப்பூ, முந்திரி பருப்பு இதெல்லாம் போடலாம். முடியாதவங்க சாதாரண பால் வைக்கலாம் இல்லையா? அது பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும். நிவேதனம் பண்ணிட்டு நீங்கள் அவனுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம் பாடி அவனிடத்திலே உங்களுடைய பிரார்த்தனை வைக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிகப்பு கயிறு ஒரு 14 முடிச்சு போட்ட, ஏன்னா இது 14 வருஷம் இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த சிவப்பு கயிறு ஒரு 14 முடிச்சு போட்டு அதை பூஜையில் வச்சு எப்படி வரலட்சுமி நம்புக்கு கட்டிக்கிறோமோ அதே மாதிரி அந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு பகவத் பிரசாதமாக ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் கட்டிக்கொள்வது உண்டு. அது ஒரு சம்பிரதாயம் இருக்குது. கலசத்தை வச்சு பூஜை பண்ணுறது இருக்குது. இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இதெல்லாம் முடியாது, ஒன்றும் நோ ப்ராப்ளம். பக்கத்தில் எங்கேயாவது பள்ளிகொண்ட பெருமாள் இருக்கிறாரா அப்படின்னு பாருங்க. அந்த பள்ளிகொண்ட பெருமாள் இருந்தால் அவருடைய கோயிலில் போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒரு பிரார்த்தனை, ஒரு நெய் தீபத்தை போட்டு இங்கே தாயார் சன்னதி, கருடன் சன்னதி, ஆழ்வார்கள் சன்னதி எல்லாம் ஒரு பிரகாரத்தை வலம் வந்து பெருசாக ஒரு கும்பிடு போட்டு, அதாவது சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி நம்முடைய அகம்பாவங்கள், நம்முடைய தீமைகள் எல்லாத்தையும் இந்த பலிபீடத்தில் போய் பலி கொடுத்துட்டு நம்ம வெளியில் சந்தோஷமாக வரணும். சரி, அனந்த விரதத்துக்கு பொருத்தமாக ஒரு pasuram சொல்லணுமே. இப்போ பாசுரத்தை சொல்கிறேன் பாருங்க. அனந்தனுங்கிற பெயர்லேயே இந்த pasuram ஆரம்பிக்குது. அவர் என்ன சொல்றாரு, பகவானே உனக்கு அனந்தன் கருடன் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்சவங்க, அவங்கள விட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். ஆனால் அவங்க மேலே வைக்கிற பாசத்தை விட ஜீவாத்மாவாகிய என்னுடைய மேலே வச்சிருக்கிற இல்லையா ஒரு பாசம், இதுக்கு நான் என்ன நன்றி சொல்வேன் அப்படின்னுட்டு எனக்கு கஷ்டம் வந்த பகவானே நான் உன்னுடைய பேரை சொல்வேன், கஷ்டம் போயிடும். என்ன பண்ணுவேன், உன்னுடைய பேரை சொல்வேன், கஷ்டம் போயிடும். இப்போ பாட்டை பார்க்கலாமா? பெரியாழ்வானுடைய pasuram இது. அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனந்தனுள் வைத்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான்.
நினைந்து என் உள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பு ஒழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. பாட்டு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அனந்தன் பாலும் ஆதிசேஷன் இடத்திலும் ஐது நொய்தாக வைத்து, அந்த அன்பு ஐது நொய்துன்னா ரெண்டும் ஒரே விஷயம்தான், ரெண்டும் ஒரே விஷயம்தான். ரொம்ப சொற்பமா என்கிட்ட அன்பு வச்ச பிறகு, ஒரு சின்ன குழந்தை ஒன்று பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய குழந்தை பேரிலெல்லாம் கொஞ்சம் அன்பு கொஞ்சம் கம்மியாக போயிடும்னுட்டு சொல்லுவாங்க. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் முழுக்க இந்த சின்ன குழந்தை அதுதானே கவனிக்க வேண்டியிருக்கும். சவல குழந்தையாக இருந்தால் அதுதானே கவனிக்க வேண்டியிருக்கும். அதை தான் பெருமாள் பண்ணுவாராம். நம்ம எல்லாம் அவருக்கு சவல குழந்தை மாதிரி, அவங்கெல்லாம் பழிச்சுப்பாங்க. அதனால் அவங்க பேரெல்லாம் ஒன்றும் அவருக்கு கவனம் இருக்காது. பெரியவங்க பேரில் கவனம் இருக்குமா? சின்ன குழந்தைன்னா எங்கேயாவது போயிடும் இடிச்சுக்கோன்னுட்டு தானே அம்மா நினைப்பா. அந்த மாதிரி நம்ம பேரில் அவருக்கு கவனமாக. அதனால் அந்த இடத்துல அப்போ என்ன பண்ணுவோம், கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போயிடும் இல்லையா, பசங்க பார்த்துப்பாங்க அப்படின்னுட்டு. அந்த மாதிரி அனந்தன் பாலும் கருடன் பாலும் என் மேலே அன்பு வச்ச பிறகு அந்த அன்பெல்லாம் ரொம்ப சொற்பமாக போயிடுச்சுங்கிறார். இது பல பொருள் ஒரு சொல்லுங்கிறது. கதிரவன், பாஸ்கரன், சூரியன் இவ்வளவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது இல்லையா? அதே மாதிரி இந்த சொற்பம்ங்கிற வார்த்தைக்கு ஐது நொய்துன்னுட்டு ரெண்டு வார்த்தையும் போடுறார். ஐது நொய்தாக வைத்து என் மனந்தனுள் வைத்து, எங்குள்ள வந்து நீ இருக்கிற வைகி, வைகின்னா நிற்கிறேன்னுட்டு அர்த்தம், மண்ணுதல்னுட்டு அர்த்தம். நீ இருந்து என்னையும் வாழச் செய்தாய், என்னையும் வாழச் செய்த எம்பிரான், எம்பிரானா எனக்கு உபகாரம் செய்தவனே, நினைந்து என் உள்ளே நின்று இல்லையா, நெக்கு கண்கள் அசும்பொழுக, அழுது கேட்கணும், அழுதால் அவனை பெறலாமேன்னு சொல்றோம் இல்லையா. நீ பண்ற உபகாரத்தை நினைச்சா நன்றி கடன், கண்ணுல இருந்து அப்படியே ஜலம் வருதான். அசும்பு ஒழுக, அசும்பு ஒழுகன்னா கண்களில் கண்ணீர் மல்கன்னுட்டு அர்த்தம். நினைந்திருந்தே, நீ செய்த உபகாரத்தை நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. நேமியன்னா நான் காப்பாத்துறதுக்காகவே சக்கரத்தை வச்சிருக்கிறாராம். இப்போ சங்கு சக்கரம் ரெண்டுத்துக்கும் அது பொருந்தும். நேமி நெடியவனே, ஏன்னா எனக்காகவே நீ விஸ்வரூபம் எடுத்திருக்கிற. நெடியவன் பெரியவன் இல்லையா, வன்மையன் அப்படின்னு என்னன்னு சொல்ல அர்த்தம். நிறைய கொடுக்குறவங்களுக்கு அப்படி இருக்கும். எம்பெருமான் அன்பினாலே நெடியவனாக இருக்கிறான், கருணையினாலே நெடியவனாக இருக்கிறான், குணங்களாலே நெடியவனாக இருக்கிறான் இல்லையா. அந்த குணபூர்த்தி, அந்த நெடியவனே அப்படின்னுட்டு சொல்றார் இல்லையா. இப்போ அனந்தன் பாலும் கருடன் பாலும், இந்த பள்ளிகொண்ட பெருமாள் எவ்வளவு பெரிய அன்பு வச்சிருக்கிறார். அந்த அன்பு நாளைக்கு நம்ம இடத்துலையும் காமிக்கணும் இல்லையா. அதனால விளக்கேற்றி வச்சு இந்த பாசுரத்தை நாளைக்கு சொல்லுங்க. ரொம்ப ஜாஜ்வல்யமா இருங்க.